நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இல்லாவிட்டால் பணக்கஷ்டம், தம்பதிகளுக்குள் பிரச்சனை இதெல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதிலிருந்து நான் விடுபடணும், இந்த சுக்கிர தோஷம் எனக்கு போகணும் அப்படின்னு நினைப்பவர்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க மீஞ்சூர் அருகில் அமைந்துள்ள Thirumanangeeswarar கோவிலுக்கு சென்று வாருங்கள். அங்கு உள்ள அம்மனை தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சுக்கிர தோஷம் விலகும். அந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்க அந்த கோவில் முன்னாடி வந்து சரக்கொற்றை மரங்கள் நிறைந்த ஒரு காடாக இருந்தது. அதாவது சரக்கொன்றை மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. அந்த பகுதிகளில் ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் நிறைய மாடுகள்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே வாழ்ந்து வந்துருக்காரு. அந்த மாடுகள் கறக்கின்ற அந்த பாலை வந்து ஒரு நாள் வந்து ஒரு பாம்பு ஒன்று குடிச்சிட்டு போயிடுது. இதை வந்து அந்த விவசாயி பார்த்துடுறாரு. உடனே அந்த பாம்பை துரத்திட்டு போறாரு. துரத்திட்டு போனால் அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதருக்குள்ள மறைஞ்சிருது. அந்த புதரை அப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அவருக்கு ஒரே அதிர்ச்சி. அங்கே என்ன அப்படின்னா சிவலிங்க வடிவில் ஒரு புற்று இருக்கதே அவர் பார்க்குறாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சி எல்லாமே. ரைட்டு, அப்போ ஏதோ ஒரு தெய்வ சக்தி இங்கே வந்திருக்கு அப்படிங்கிற அவர் நினச்சிட்டு அதுக்கு வந்து ஒரு கோவில் கட்டுறார். அந்த கோவிலில் இருக்க அந்த சாமிக்கு பேரு சுகந்தவனேஸ்வரர் என்று பெயர் சூட்டுகிறார். அதுதான் இப்போ இருக்க Thirumanangeeswarar. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா விக்கிரம சோழன் இந்த கோவிலில் வழிபட வர்றார். வழிபட வர்ற போது அவருக்கு ஒரு வருத்தம் ஏற்படுது. அதாவது அம்மனுக்கு ஒரு சன்னதி இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்துறார். உடனடியாக சிலை செதுக்கவும் என்று தலைமை சிற்பிக்கு அவர் வந்து உத்தரவிடுறார். அந்த தலைமை சிற்பி அந்த சிலையை செதுக்குவதற்காக மலையிலிருந்து கல் எடுத்துட்டு வர்றார். அப்படி கல் எடுத்துட்டு வரும்போது அவர் கையில இருந்த அந்த கல் வந்து தவறி விழுந்துருது. அது வந்து மூன்று மூன்று துண்டாக பிளந்து விடுகிறது. அவருக்கு வந்து ஒரே வந்து சங்கடமாக போயிடுச்சு. ஏதோ ஒரு தெய்வ குற்றம் நம்ம பண்ணிட்டோம், இவ்வளவு நாள் இப்படி நடந்தது இல்லையே, இப்போ ஒரு தெய்வ குற்றத்தினால தான் நம்ம இப்படி பண்ணிட்டோம், நம்ம தான் ஏதோ தவறு அப்படின்னு நினச்சி அந்த சிற்பி தன்னுடைய கைகளையே வெட்ட முயன்றிருக்காரு. அப்பதான் ஒரு அசரீரி ஒன்று கேட்குது, கலங்காதே, மூன்று கோவில்களில் மூன்று விதமான கோலத்தில் நான் அருள்புரிய இருக்கிறேன், அதனால நீ எனக்கு மூன்று சிலைகளை செய் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி ஒழித்து விட்டு செல்கிறது. அதன்படியே அந்த சிற்பியும் மூன்று சிலைகளை செய்கிறார். அதுல ஒரு சிலை வந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் வடிவுடையம்மன் அம்மனாக வடிவுடை அம்மனாகவும், திருமுல்லை வாயிலில் கொடியிடை அம்மனாகவும், இந்த கோவில் அம்மன் Thiruvudai அம்மனாகவும் அம்பிகை இருக்கிறாள். அந்த மூன்று சிலைகளும் இந்தந்த கோயில்களில் இருக்கு.
ரைட். இப்போ சுக்கிர தோஷம் எனக்கு நீங்கணும், அப்போ நான் எப்படி இந்த அம்மனை வழிபட வேண்டும் அப்படின்னா, தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமை Thiruvudai அம்மனுக்கு அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த சுக்கிர தோஷம் நீங்கும். அது மட்டும் கிடையாது, பௌர்ணமி அன்னைக்கு இந்த அம்மனை தரிசனம் செய்வது அவ்வளவு ஒரு சிறப்பு. இந்த கோயிலோட விசேஷ நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் எப்பவுமே தெரியும் இந்த அம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை தான் அது தெரியும். ரைட். அது இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயிலில் சிறப்பு. ஆடி பூரம், ஆடி மாசத்தில் வருகிற அந்த ஆடி பூரம் நட்சத்திரம் அன்று இந்த கோயிலில் ஒரு சிறப்பான விசேஷமான நாள். எந்தெந்த நேரத்தில் இந்த கோயில் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அதை தெரிஞ்சுட்டு போங்க. காலையில் ஏழரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், மாலை நாலரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். எனவே இந்த அம்மனை தரிசனம் செய்வோம்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை பண கஷ்டம், இல்லை வந்து எனக்கும் மனைவிக்கும், இல்லை எனக்கும் கணவனுக்கும் சண்டை வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப சீக்கிரம் போயிட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேணாம். அந்த கரெக்ட் டைமில் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சாமி பார்த்துட்டு வரலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீஞ்சூர், சென்னை அந்த எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் மின்சார ரயிலில் நீங்கள் போனீங்கன்னா மீஞ்சூரில் போயிடலாம். அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மேலூர் அப்படிங்கிற கிராமத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. அம்மனை தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த பண கஷ்டம் நீங்கட்டும். உங்கள் தம்பதிகளுக்குள்ள அந்த பிரச்சனை நீங்கி நல்ல வாழ்வு உங்களுக்கு அமையட்டும். நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல், வெற்றிவேல்.